ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பிரின்சஸ் கட் பிளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் உள்ள பிரின்சஸ் கட் பிளவுஸு எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன் கேளுங்க. செஸ்ட்டு வந்து நம்ம முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, பஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு, வேஸ்ட் வந்து உங்களுக்கு இருபத்தெட்டு இன்ச்சு, ஷோல்டர் பதினாலு இன்ச்சு, ஆம் ஹோலும் பதினாலு, ஹைட் வந்து பதிமூணு இன்ச்சு. இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த ப்ளவுஸை இப்போது ட்ரா பண்ணி கட் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஹைட் வந்து பதிமூணு இன்ச்சு, அதில் ஒரு இன்ச்சு ஜாஸ்தி ஆட் பண்ணி பதினாலு இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சு வந்து தையலுக்காக கொடுத்துருக்கோம். ஷோல்டர் வந்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். ஆம் ஹோல் அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். டீப் நெக் வைக்க போகிறோம், அதனால அஞ்சு இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். செஸ்ட்டு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, ஸோ நம்ம கரெக்டாக வந்து எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணலாம். வேஸ்ட் வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இந்த ரெண்டு லைனையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டு இன்ச்சு வந்து தையலுக்காக வந்து கொடுத்து அந்த லைனையும் ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ ஆம் ஹோலில் கிராஸில் வந்து ஒரு ஒரு இன்ச் வச்சு இந்த மாதிரி கர்வாக வந்து குறிச்சிடுங்க. குறிச்சிட்டு இப்போ ஆம் ஹோலை வந்து என்னென்னா ஏழு இன்ச் வருது. என்னோடய ஆம் ஹோல் பதினாலு, கரெக்டாக வந்து ஏழு இன்ச் வந்துருச்சு. ஸோ இந்த ஆம் ஹோலை அப்படியே வந்து வச்சு நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு இன்ச்சு குறித்து நெக் டீப் வந்து ஒம்பது இன்ச் வைக்கிறேன். பேக் பேக் நெக் டீப்பு இந்த சைடு வந்து ரெண்டரை இன்ச் வைக்கிறேன். கீழே மேலே நம்ம ரெண்டு இன்ச்சு குறித்தோம் இல்லையா, கீழே வந்து ரெண்டரையாக குறிச்சிருக்கேன். கொஞ்சம் கிராஸாக இந்த மாதிரி கர்வாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரவுண்ட் ஷேப் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் வேணும்னாலும் மார்க் பண்ணி இப்போ மார்க் பண்ண மாதிரியே வந்து நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். நெக் ஷேப் வந்து எந்த ஷேப் வேணும்னாலும் நீங்கள் உங்களுக்கு தக் பிரியத்துக்கு தக்கன மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் நார்மலான ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கை வந்து கட் பண்ணாமல் ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணுறதுக்காக இதை அப்படியே வச்சு இந்த பேக் போர்ஷன் அப்படியே வச்சு முதல்ல வந்து எல்லா சைடும் வந்து குறிச்சிக்குவோம். இந்த நெக் விட்த்தும் வந்து குறிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக் டீப் வந்து நான் ஏழு இன்ச் வைக்கிறேன். ஏழு இன்ச் வச்சு ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணிடுவோம். அப்புறம் நம்ம ஆம் ஹோலுக்கு ஒரு அரை இன்ச் வந்து ஃப்ரண்ட் சைடு அப்படிங்கிறனால ஒரு அரை இன்ச் வந்து டீப் கொடுத்து வைக்க போகிறோம். அரை இன்ச் டீப் கொடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம பஸ்டோட அளவுப்படி ஒம்போதரை இன்ச் வந்து வச்சுருக்கேன். இந்த சைடு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம். கீழே வந்து மூணு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இங்கே ஒன்னே கால் இன்ச் மார்க் பண்ணுங்கள். இப்போது இந்த இந்த அளவை வந்து ஸ்லைட்டாக வந்து அப்படியே ஜாயின் பண்ணிகிட்டே வந்து வாங்க. நேராக ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இங்கேருந்தும் இதே மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு ஹைட்டு, அதாவது டாட்டோட ஹைட்டு ரெண்டு இன்ச் வைக்கிறேன்னா வச்சு இந்த மாதிரி கர்வாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ கீழே வந்து ஒரு ஒரு இன்ச் மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஆட் பண்ணிக்குவோம். கீழே சைடில் ஒரு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ராவும் இந்த பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு கீழே வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சும் எடுத்து அதை நம்ம ஆட் பண்ணிக்குவோம். இது ஏன்னா நமக்கு தையலுக்கு எக்ஸ்ட்ரா ஜாயினிங்க்கு தையலுக்கு எக்ஸ்ட்ரா வரும். அந்த த அந்த இதை வந்து இப்போது நம்ம கொடுத்து மார்க் பண்ணிட்டோம். பேக் சைடு வந்து இடுப்பு பட்டி வச்சு இடுப்பு அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவு படி அதை அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் வந்து லைட்டாக வந்து கர்வ் கொடுத்து எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஜாயின் பண்ணுற இடத்துல தான் நமக்கு ஒரு இன்ச்சு துணி வந்து எக்ஸ்ட்ரா வேணும். அதனால இந்த மாதிரி கர்வாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எப்படி குறிச்சிருக்கோமோ அதே மாதிரி வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பீஸுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருக்குது எல்லாம். ஸோ இப்போது கைக்கு வந்து அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஒம்பது இன்ச் வந்து வந்து வச்சா நல்லாயிருக்கும். ஸோ ஒம்பது இன்ச் வந்து வச்சு துணி கட் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு இன்ச்சில் இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து கிராஸாக ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் போடுங்க. நம்ம ஆம்ஹோலோட அளவு பதினாலு, அதனால் ஏழு இன்ச்சில் போட்டிருக்கேன். ரெண்டு இன்ச் வந்து தையலுக்கு. கீழே கை சுற்றளவு வந்து அஞ்சு இன்ச்சு, அங்கேயும் வந்து அதே மாதிரி ரெண்டு இன்ச்சு தையலுக்கு கொடுத்து இப்போ ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கையோட ஷேப் வந்து இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முன்கை ஷேப்பும் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததும் இப்போ அந்த முன்னாடி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஷேப்பையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். சென்டர் லாட்ச் போட்டுட்டு இப்போது முன் பக்கம் நம்ம குறிச்சிருக்கோம் இல்லையா ஒரு கால் இன்ச்சு, அந்த கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி அந்த கட் பண்ணி எடுத்ததும் இங்கே வந்து ஒரு நம்ம மார்க்கும் வந்து போட்டுருவோம். ஏன்னா அப்போ மார்க் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த எது ஃப்ரண்ட் அப்படிங்கிறது ஈஸியாக வந்து புரியும். அதனால் நான் மார்க்கும் வந்து போட்டுட்டேன். இப்போ இதை எல்லாத்தையும் வந்து நம்ம துணியில் ப்ளவுஸ் துணியில் வச்சு இந்த க லைனிங் கிளாத் எல்லாத்தையும் வந்து வச்சு கட் பண்ணி எடுத்துகிட்டு அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் நான் உங்களுக்கு இதை எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறதுன்னு காட்டுறேன். எல்லாமே வந்து நான் அந்த கிளாத்தில் அட்டாச் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ கையோட அட்டாச்மெண்ட் மட்டும் வந்து பாருங்கள். கை வந்து இந்த கீழே கொஞ்சம் வந்து கர்வ் கர்வாக கொடுத்துருக்காங்க டிசைன் மாதிரி. அதனால் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துட்டு அதை கரெக்டாக அந்த கர்வுக்கு நடுவில் வச்சு அந்த லைட்டாக வந்து கர்வ் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவோம். இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். லைட்டாக வந்து இந்த மாதிரி அசைச்சிக்கிட்டே வாங்க. நான் கொஞ்சமாக வந்து ஃபேப்ரிக் வந்து அந்த கர்வை விட எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக கொடுத்து கரெக்டாக அந்த கர்வுக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வர்றேன். ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் இந்த கர்வ் கரெக்டாக வர்ற மாதிரி தைச்சிட்டே வந்துடலாம். வந்ததும் நீங்கள் இந்த வேறு எந்த துணி வந்து கட் பண்ணலாம் தேவையில்லை. நம்ம கரெக்டாக அந்த ஸ்டிச் எங்கே கொடுத்துருக்கோமோ அந்த கார்னர் வரைக்கும் இந்த மாதிரி வந்து கட் கொடுத்துக்கோங்க. தையலில் படாமல் கரெக்டாக வந்து நம்ம அந்த கார்னர் எவ்வளோ எந்த எந்த அளவுக்கு தைச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த த நம்ம தையலுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அழுத்தமாக வந்து திருப்பி விடணும். இதை திருப்பி விடுறப்ப கொஞ்சம் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி திருப்புங்க. திருப்புனா தான், ஏன்னா சின்னதாக தான் இருக்குது கர்வு, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இது மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துருவோம். திருப்பினதும் அந்த இடத்த ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டாப் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த லைனிங் கிளாத்தை வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். நான் எங்கேயும் வந்து கட் பண்ணலை, ஏன்னா எது வேணாலும் எக்ஸ்ட்ரா நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறனால அப்படியே அந்த கிளாத்தை வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த துணியில் இந்த எம்ப்ராய்டரி துணிலையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த ஜாயினிங் ஃப்ரண்ட் ஜாயினிங் பார்ட் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாரி. நீங்கள் இதை வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி எடுத்ததும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். கீழே இருந்து மேலே வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வந்து ஹூக் பட்டி வந்து தைக்க போகிறோம். ஹூக் பட்டி வந்து ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ரெண்டு சைடும் எல்லா ஆம் ஹோலு எல்லா சைடும் வந்து கரெக்டாக இருக்குது. இதை பார்த்துட்டு இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து ஹூக் பட்டியும் எடுத்து ரெண்டு ரெண்டு பட்டியும் கரெக்டாக எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சப்பறமும் கூட ஒரு தடவை வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இப்போ செக் பண்ணி முடித்ததும் பேக் சைடு எடுத்திருக்கேன். பேக் சைடு வந்து நம்ம சென்டர் வந்து மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்தோம் இல்லையா இடுப்பு பட்டியில், அந்த டக் வந்து பிடிச்சிக்குவோம். அதுக்கு டக்கோட ஹைட் வந்து நான் நாலரை இன்ச் வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சுன்னு குறித்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ வந்து டக்ஸ் வந்து பண்ண போகிறோம். ரெண்டு சைடும் வந்து இந்த ஒரு இன்ச்சு டக் வந்து பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பட்டி கொடுத்து இந்த கீழ் ப பக்கத்தை வந்து அதே மாதிரி ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கீழே வந்து பட்டி கொடுக்குறப்ப கொஞ்சம் நல்லா திக்கான கிளாத்தாக எடுத்து கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸோட ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். நான் நல்லா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் துணி வந்து எடுத்து இந்த மாதிரி டபுளாக மடித்து கொடுக்குறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த துணியிலே மடிக்கிறத விட தனியாக ஒரு துணி கொடுத்து பட்டி துணி கொடுத்து மடிச்சிங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும் ஃபினிஷிங்கும். அதே மாதிரி ஃபிட்டிங்கும் வந்து உங்களுக்கு நல்லா நின்று கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சு துணி வச்சு லைனிங் கிளாத் தான் எடுத்திருக்கேன். நான் லைனிங் கிளாத் எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு மேலேயே வந்து ஒரு டாப் ஸ்டிச் ஒன்று வந்து பண்ணிடுங்க. இந்த டாப் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இது திருப்பி திருப்பி அழகாக வந்து திரும்பி வந்துடும் உங்களுக்கு. திரும்பி அதே மாதிரி அதுக்கு மேலேயும் வந்து ஒரு தையல் வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ பேக் பார்ட் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடும் எடுத்து அதே மாதிரி பட்டி துணி வந்து கொடுத்து நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணி தைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, தச்சு முடிச்ச அப்புறம் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டது அப்புறம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும், இருக்குது. இப்போது நம்ம இந்த ஷோல்டரை வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப ரெண்டு சைடும் வந்து கரெக்டாக வச்சு இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போது இந்த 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 தையலை வந்து பின்பக்கம் வர்ற மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம நெக் பட்டி வந்து எடுத்துருக்கோம். கிராஸ் பட்டி எடுத்து இந்த மாதிரி தச்சு வச்சுருக்கேன். ஒரு சைடு வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி மடித்து தச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து சாரீ கிளாத் அப்படிங்கிறனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து சில்கியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய பட்டியாக நின்றுச்சுன்னா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் பெரிய சைஸ் பட்டியாக எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் பட்டியாக கூட எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து நெக்கில் வச்சு தைக்கிறோம். இது ரொம்ப வந்து கிராஸ் இல்லை, மீடியமாக தான் கிராஸ் இருக்குது. அதனால் நான் அங்கங்கே ஒரு ஒரு சின்ன சின்னதாக வந்து சுருக்கம் மாதிரி வச்சுருக்கேன். ஒரு ஒரு சின்ன சின்னதாக ப்ளீட்ஸ் பிடிச்சி தைச்சிருக்கேன் அந்த கிராசிங் வர்ற இடத்துல. ஏன்னா இது வந்து ரொம்ப வந்து கிராஸ் இல்லை, என்கிட்ட இருந்த துணியிலே கட் பண்ணனால ஓரளவு தான் வந்து இது வந்து கிராஸான துணி. அதனால நான் இதில் வந்து சின்ன சின்னதாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் நேர் துணியில் கூட இந்த மாதிரி வந்து ப்ளீட்ஸ் வச்சு நீட்டாக வந்து நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணலாம். அதுக்கு நான் தனியாக கூட வந்து ஒரு வீடியோ பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம நேர் பீஸ் துணியும் வச்சு இந்த மாதிரி நீட்டாக வந்து நெக் ஃபினிஷிங் வந்து பண்ண முடியும். இப்போ நான் அங்கங்கே ஒரு சின்ன சின்ன ப்ளீட்ஸ் கொடுத்து இந்த நெக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் கொடுத்து தச்சு முடிச்சுக்கிறேன்.
அப்புறம் இந்த ஃபுல் இப்போ ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, இது ஃபுல்லாகவுமே வந்து இந்த சைடு வச்சு இந்த இந்த தையலுக்கு மேலே வர்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டாப் ஸ்டிச்சும் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக வந்து இப்படி திருப்பி கரெக்டாக அந்த நெக்குக்கு பக்கத்தில் நம்ம நம்ம சாரீ துணியில் வந்து போயிடக்கூடாது, அதாவது நல்ல பக்கம் வந்து போயிடக்கூடாது. ஒன்லி இந்த லைனிங் கிளாத்தில் மட்டும்தான் வந்து இந்த தையல் எட்ஜில் வந்து வரணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக அடிச்சிங்கன்னா நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து டாப் ஸ்டிச் கொடுத்துருங்க. நெக்கில் வந்து இப்போ கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ திருப்பினிங்கன்னா அழகாக வந்து டேர்ன் ஆகும். அவ்வளோதான். இப்போ இதை கொஞ்சம் விட்டு கரெக்டாக வந்து ஒரு தையல் போட்டுகிட்டே வந்துடலாம். நீங்கள் வேணும்னா ஹெம்மிங்கும் வந்து பண்ணலாம். நான் சும்மா வந்து இதில் வந்து இப்போ தையலே கொடுத்து முடிச்சுக்கிறேன். ஹெம்மிங் பண்ணோன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து இதே மாதிரி கரெக்டாக ரொம்ப இழுக்காமல் மட்டும் தைங்க. நெக்கு தைக்கிறப்ப அப்படி அப்படியே வச்சு மேற்போக்கில் அப்படியே தைச்சிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச்சஸ் வந்து வரும். அவ்வளோதான். இப்போ ஓரளவு வந்து நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது நெக் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ்ஸ் ஜாயின் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சென்டர் பார்ட்டு நம்ம குறித்தோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். கையுமே வந்து இழுக்காமல் வந்து தைங்க. எந்த பார்ட்டு தைக்கிறதா இருந்தாலும் ரொம்ப வந்து இழுக்காமல் தைச்சிங்கன்னா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ கையுமே வந்து அதே மாதிரி மேலே மேலே வச்சு நீட்டாக வந்து தைச்சிக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக வந்து கை தைச்சதுக்கப்புறம் அதே மாதிரி இன்னொரு தையலும் வந்து போட்டுக்கலாம். எப்பயுமே வந்து எங்கெங்கே வந்து உங்களுக்கு வந்து டபுள் ஸ்டிச் வேணுமோ அங்கெல்லாம் வந்து கையோட வந்து ரெண்டாவது தடவையும் வந்து ஸ்டிச் பண்ணிடுங்க. பட் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ கை வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ சைட்ஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு அடுத்து வந்து பார்ப்போம். நான் முன் பக்கம் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா தையலெல்லாம் வந்து உள்ளே போகிற மாதிரி வைக்கிறதுக்கு. அதனால் ஒரு கால் இன்ச்சுக்கும் குறவாகவே வந்து வச்சு எட்ஜில் இந்த மாதிரி வந்து முதல்ல வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை வந்து திருப்பிக்கலாம். இது உங்களுக்கு வந்து இந்த பிசுரெல்லாம் வந்து உள்ளே போயிடும். அதனால் வந்து முன்பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்து திருப்பிட்டு இப்போ நம்ம அளவு வந்து குறிப்போம். அளவு குறித்து அது மேலே வந்து கரெக்டாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே வந்து ஏழு இன்ச்சு, கையோட சுத்தளவு வந்து அஞ்சு இன்ச்சு.
இப்போ இதை அப்படியே வந்து ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி இங்கே வந்து தையல் போட்டோன்னா ஃபினிஷிங்காக வந்து உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த இடத்துல அப்படியே கரெக்டாக வந்து ஒரு தையல் வந்து ஓட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து முடித்த ப்ளவுஸு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து கரெக்டாக வந்து ஜாயின் ஆகிருக்கும். ஆம் ஹோலில் எங்கேயும் வந்து ஏற்ற இறக்கம் இருக்காது. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வந்து ஒரே அளவாக இருக்கும். நீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த பஃப்பும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல அழகான பஃப்பாக வந்து இருக்கும். நீங்கள் அந்த கப்பெல்லாம் வைக்க தேவை இருக்காது. நல்லா வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். போடுறதுக்கும் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.